வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னா யூடியூப்பில் போய் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து இரண்டு தலைவர்களை வந்து கணித்துள்ளேன். ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவின் பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலின் முதல்வர் யாருன்னு யூடியூப்பில் போய் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கணித்த கணிப்பு படி இன்று முடிவு தெரிய போகிறது. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் என்ற அடிப்படையில் கணிச்சிருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே க கணித்து விட்டேன். அது ரிசல்ட் என்று தெரிய போகிறது. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார், அதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணிச்சிருக்கேன். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் தெரியும். அதை வந்து எப்படி கணிச்சேன்? கேபி பிரசன்னம், பாரம்பரியம், சகுனம் நிமித்த ரீதியாக தாங்க இறுதியாக முடிவு பண்ணேன். அதை வந்து இந்த ரிசல்ட் வந்து வந்தவுடன் நாளைக்கு வந்து விரிவாக விளக்க இருக்கிறேன். எப்படி கணிச்சேங்கிறத இறுதியாக எப்படி அந்த முடிவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே பிரதமரை வந்து கணிக்கணும்னா ரிஸ்க்கு தானா, ரிஸ்க் எடுத்து தான் வந்து கணிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிடும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற அடிப்படையில் ஒரே பதிவில் இரண்டு தலைவர்களை கணித்த கணிப்புப்படி இன்று ஒரு தலைவர் வந்து தெரிய போகிறாரு, இந்தியாவின் பிரதமர். நாளைக்கு வந்து எப்படி கணிச்சேங்கிறத விரிவாக விளக்க இருக்கிறேன். போய் வந்து தெரிஞ்சுக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்பில் போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ வரும். இதுவரை ஆயிரத்தி நானூறு வியூவர்ஸ் வந்து பார்த்துருக்காங்க. ஒரே நாள் தான் போச்சு, அடுத்த நாள் அப்படியே வந்து எல்லாமே போகல, லாக் ஆயிடுச்சு. அதோட ஒரே நாள் மட்டும்தான் ஆயிரத்தி நானூறு வியூவர்ஸ் வந்து போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணிச்சு. அடுத்து வந்து அந்த ஆயிரத்தி நானூறு வியூவர்ஸ்க்கு மேலே வந்து போகவே இல்லை. நாளைக்கு வந்து விளக்க இருக்கிறேன். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.